அமெரிக்க அதிபராக Trump பதவியேற்ற பிறகு venezuela நாட்டைச் சேர்ந்த போதைப்பொருள் கேங் உறுப்பினர்கள் El Salvador சிறைகளுக்கு நாடு கடத்தப்பட்டனர். இதற்கிடையே அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோயம் திடீரென El Salvador சிறைக்கு போய் விசிட் செய்த வீடியோ ஒன்று தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. ஹாலிவுட் படங்களில் வரும் அச்சுறுத்தல் காட்சிகளுக்கு இணையாக அந்த காட்சிகள் இருக்கிறது. அமெரிக்க அதிபராக Trump பதவியேற்ற உடனேயே அவர் சட்டவிரோதமாக நாட்டில் குடியேறியவர்களை நாடு கடத்த ஏலியன் எனிமி சட்டத்தை பயன்படுத்த உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் venezuela நாட்டைச் சேர்ந்த கேங் உறுப்பினர்கள், அதாவது ரவுடிகளைப் போல செயல்படக்கூடியவர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், அவர்கள் El Salvador நாட்டிற்கு நாடு கடத்தப்பட்டு வருகிறார்கள். இதற்கிடையே அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோயம் கடந்த புதன்கிழமை அதிகபட்ச பாதுகாப்பு கொண்ட அந்த El Salvador சிறைக்கு நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறார். Trump வந்த பிறகு அமெரிக்காவில் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த வெனிசுலாவைச் சேர்ந்த அந்த கேங் உறுப்பினர்கள் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பிறகு இந்த உயர் பாதுகாப்பு கொண்ட சல்வாடர் சிறையில் தான் அடைக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்கர்களை குறிவைத்து மோசமான குற்ற செயல்களை செய்யக்கூடிய புலம்பெயர்ந்தவர்களை மட்டுமே இங்கு நாடு கடத்துவதாக Trump தரப்பு கூறுகிறது. El Salvador சிறையில் ஒரே அறையில் அதிக எண்ணிக்கையில் கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். அந்த சிறைகளின் செல்களில் கைதிகள் ஒருமுறை அடைக்கப்பட்டுவிட்டால் அவ்வளவுதான். அதன் பிறகு செல் அறையிலிருந்து அவர்கள் வெளியே வரவே முடியாது. இந்த செல் அறைகளை பார்வையிட்ட கிறிஸ்டி நோயம் அங்கிருந்த ஆயுத கிடங்கு மற்றும் தனிமைப்படுத்தும் பிரிவையும் பார்வையிட்டிருக்கிறார். El Salvador சிறையில் மிக மோசமான நிலையில் கைதிகள் இருப்பதால் அங்கு நாடு கடத்துவதை மனித உரிமை ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இருப்பினும் மோசமான venezuela கேங் உறுப்பினர்களை மட்டுமே El Salvador சிறைக்கு அனுப்புவதாக Trump நிர்வாகம் பெடரல் நீதிமன்றத்தில் கூறியிருக்கிறது. கிறிஸ்டி நோயம் அங்கு சென்ற போது கைதிகள் அடைக்கப்பட்டுள்ள செல்லை சுற்றி பார்த்திருக்கிறார். அதற்கு முன்பு நின்று கொண்டு வீடியோவை வெளியிட்ட கிறிஸ்டி நோயம் Trump நிர்வாகத்தின் நடவடிக்கைகளை நியாயப்படுத்தி பேசியிருக்கிறார். அப்போது venezuela சிறைவாசிகள் எந்த ஒரு சத்தத்தையும் எழுப்பாமல் வெறித்து பார்த்து கொண்டிருந்தனர். இது பார்க்கவே ஏதோ அச்சுறுத்தக்கூடிய ஒரு ஹாலிவுட் சினிமா பட காட்சிகளைப் போல இருந்தது. அந்த வீடியோ உண்மையில் பதற்றத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்கிறது. சிறை அறையில் இருந்து கைதிகள் வெளியே வரும்போது அவர்களின் கைகளும் கால்களும் கட்டப்படுகிறது. இதனால் அவர்களும் நிமிர்ந்து கூட நடக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார்கள். மாஸ்க் அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய இரண்டு சிறை அதிகாரிகள் அவர்களை தரதரவென இழுத்துச் செல்கிறார்கள். மேலும் சிறையில் மொத்தமாக அவர்கள் அடைக்கப்பட்டுள்ளனர். சல்வாடர் சிறை அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்திய கிறிஸ்டி நோயம் அதன் பிறகு அங்கிருந்தபடியே வீடியோ ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். அதில் அவர், புலம்பெயர்ந்த ஒருவர் குற்றம் செய்தால் நினைத்து கூட பார்க்க முடியாத விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும். முதலில் எங்கள் நாட்டிற்கு சட்டவிரோதமாக வராதீர்கள்.
அப்படி வந்தால் உங்களை நாடு கடத்துவோம், வழக்கு தொடருவோம். ஆனால் இது அமெரிக்க மக்களை குறிவைத்து குற்றம் செய்வோரை அடைத்து வைக்க நாங்கள் பயன்படுத்தும் சிறை என கூறியிருக்கிறார். மனித உரிமை ஆர்வலர்கள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோவை பார்க்க ஹிட்லரின் நாஜி படைகளின் முகாம்களைப் போல இருப்பதாக சொல்லி ட்ரம்பை ஹிட்லர் என்று கூட விமர்சித்து வருகிறார்கள். இருப்பினும் trump தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பது போலவே தெரிகிறது. இதன் காரணமாகவே அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்படும் கைதிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது தொடர்பாக அந்த நாட்டு அதிகாரிகளுடன் கிறிஸ்டி நோயம் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். வன்முறை குற்றவாளிகளை அமெரிக்காவிலிருந்து அகற்றுவதே முதல் நோக்கம் என்று சொல்லி தங்களது நடவடிக்கைகளை கிறிஸ்டி நோயம் நியாயப்படுத்துகிறார். கிறிஸ்டி நோயம் தான் பதவிக்கு வருவதற்கு முன்பாகவே சட்டவிரோதமான குடியேற்றத்திற்கு எதிராக கடுமையான நடவடிக்கையை எடுக்கப் போவதாக தொடர்ந்து கூறி வந்தார். trump ஆட்சியில் அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக குறிப்பிட்ட கிறிஸ்டி நோயம், இப்போதே நீங்களே நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று எச்சரிக்கை விடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.